ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இந்த மாதத்தின் கடைசி சோமவார வழிபாடு. பணத்தை பெறுவதற்கும் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற பிரச்சனையிலிருந்தும் வெளிவருவதற்கு கடைசி சோமவார நாளன்று வழிபாடு செய்ய போகிற முறையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு உகந்த கிழமை திங்கட்கிழமை. அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமைங்கிறது சோமவார வழிபாட்டிற்கு ரொம்பவே உகந்தது. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சோமவாரம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதைவிட பல மடங்கு பலனை தரக்கூடியது கடைசி சோமவார வழிபாடு. இவ்வளோ நாட்கள் விரதம் இருக்காதவங்க கூட இந்த கடைசி சோமவார விரதத்தை எடுத்தோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும். இந்த வழிபாட்டிற்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைங்க. ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. இந்த நாள் முழுவதும் உங்களை நினைத்து நான் விரதம் இருக்கிறேன், என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்களை எம்பெருமான் முன்னாடி வைங்க. காலையில் மதியமும் சாப்பிடாமல் விரதம் இருந்து மாலை நேரத்தில் பிரதோஷ நேரமான 4:30லேருந்து 6 மணிக்குள்ள பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் சாப்பிடாமல் விரதம் இருந்தாலும் இருக்கலாம், இல்லை பால் பழம் மட்டும் எடுத்துகிட்டே இருக்கலாம். இப்படி ரொம்ப முடியாதவங்க ஒரு வேளையாவது சாப்பிட்டு எடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். கடைசி சோமவார நாள் அன்னைக்கு பல கோவில்களில் சிவன் கோவிலில் சங்காபிஷேகம் நடக்கும். அப்படி நடைபெறும் அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு சிவபெருமான முழு மனதோட வழிபாடு செய்யுங்க. வீட்டிற்கு வந்து திரும்பவும் ஒரு முறை குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவலிங்கம் வந்து மஞ்சளால் பிடித்து வைங்க. எப்படி நம்ம வந்து விநாயகரை வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைப்போமோ அதே மாதிரி சிவலிங்கத்தை பிடிச்சு வைங்க. சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகள் வைங்க. அடுத்ததாக 6 நெல்லிக்கனிகளை வாங்கி அதை ரெண்டாக நறுக்கி நடுவில் இருக்கக்கூடிய அந்த கொட்டையை எடுத்துட்டு அதில் நெய் ஊற்றி 12 நெல்லிக்கனி தீபமாக ஏற்றுங்க. அந்த தீபத்திற்கு முன்னாடி ஒரு பிரியாணி இலையில் என்ன காலையில் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அந்த வேண்டுதலை எழுதி வைங்க. பச்சரிசி வெல்லம் கலந்து அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும். அதுக்கப்புறம் ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தையும் ஓம் நம சிவாய நம நம சிவாய என்ற மந்திரத்தையும் ஓம் நர்பவி நர்பவி அப்படிங்கிற மந்திரத்தையும் 108 முறை நீங்கள் பாராயணம் செய்யலாம். மறுபடியும் உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாத்தையும் சொல்லி கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி உங்களோட வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. உங்கள் வழிபாடை எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி சிவலிங்கம் பிடிச்சிருக்கீங்கல்ல, அதை வந்து சிவலிங்கத்தை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் குழச்சி அதை உங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து பணம் வைக்கும் இடத்துல அந்த மஞ்சளை அப்படியே எடுத்து பணம் வைக்கும் இடத்துல வச்சுடுங்க.
மீதம் கொஞ்சம் இருக்கிற மஞ்சளை நல்லா கரைச்சி வீடு முழுவதும் நீங்கள் தெளிச்சிடலாம். அடுத்ததாக நம்ம நெய்வேத்தியமாக வச்சோம் இல்லையா பச்சரிசி வெல்லம், அதை எடுத்துகிட்டு போய் எறும்புகள் இருக்க இடத்துல போட்டுட்டு வாங்க. மீத பிரசாதத்தை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பிரியாணி இலை எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, பிரியாணி இலையில் உங்களோட வேண்டுதலாத தீபத்தில் காட்டி எரித்து விட்டுருங்க. இந்த முறையில் முழு மனதோட சிவபெருமானை நினைத்து கடைசி சோமவார நாளான டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்த வழிபாட்டை செய்கிறவங்களுக்கு அவங்க முன்வைத்த பணம் தொடர்பான எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும். முழு மனதோட உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அடியோடு தீரும். முழு மனதோடு இதை செய்யுங்க. எப்போவும் ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்பிக்கையோட நம்ம குலதெய்வத்தை வேண்டி சிவபெருமானையும் வேண்டி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய அந்த வேண்டுதல்ங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். இந்த வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு நம்ம வீட்டிலே இருந்தால் நமக்கு பணம் விஷயத்தில் எதுவும் நல்லது நடக்காது. நம்ம அயராது உழைக்கிறோம். நம்ம உழைப்போடு சேர்த்து இது போன்ற பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வீண் விரயமாகாமல் நம்ம கைக்கு வரும். அதனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.